அன்பான உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி என்னென்னா ஹேர் ஃபாலு, dandruff, அப்புறம் வந்து புது முடி வளர்கிறதுக்கு இன்றைக்கி ஒரு டிப்ஸ் பார்க்கலாம். இதுக்கு ஒரு டம்ளர் அரிசி வடித்த தண்ணி இல்லை கஞ்சி தண்ணி எடுத்துக்கோங்க. அது கூட கொஞ்சமாக flex seed ஆலிவ் இதை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த பாருங்கள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு Amla powder, வெந்தயம், kumatikkai powder எல்லாத்தையும் கொட்டிடுங்க. அது கூட மூணு கிராம்பு, மூணு பல்லு பூண்டு, ரெண்டு சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க. ஒரு கொத்து முருங்கைக்கீரை போட்டுக்கோங்க. அது கூட bhringaraj வெள்ளை கரிசாலை போட்டுக்கோங்க. இதை அப்படியே அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சுக்கோங்க. நல்லா கொதிச்சு வரும்போது ரெண்டு செம்பருத்தி பூ போட்டுக்கோங்க. லைட்டாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு இஞ்சி போட்டுக்கோங்க. கொதிக்க வச்ச எல்லா இன்க்ரீடியன்ஸையும் அப்படியே மிக்சி மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை இந்த இந்த மாஸ்க் ஹேர் மாஸ்க்கை வந்து weekly one time try பண்ணுங்கள். dandruff இல்லாமல் போயிடும். நியூ புதுசாக ஹேர் க்ரோத் ஆகிறத நீங்கள் பார்க்க முடியும். அப்புறம் மறக்காமல் உங்கள் சொட்டத்தில் இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபேமிலிக்கெல்லாம் ஷேர் பண்ணிவிடுங்க. ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. measurement என்னென்னு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.